திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம், மதுரை மாவட்டம் விற்பனை கூடத்தில் கண்காணிப்பாளராக பணிபுரிகிறேன். லாஸ்ட் இயரே நான் திருமங்கலத்திலிருந்து எனக்கு இங்கே வர வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் முடியாதனால இந்த வருஷம் லேட்டாக வந்திருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு ஒரு வருஷம் நான் மிஸ் பண்ணிட்டேன்றது எனக்கு வருத்தமாக இருக்குது. அந்தளவுக்கு சிறப்பான ஒரு விழாவை வந்து இங்கே கொண்டாடுறாங்க. இடம் பத்தலை. கேட்டப்போ லாஸ்ட் இயரை விட இது இங்கே பெருசாக பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இது இப்போதையும் பத்தலை. அடுத்தடுத்து வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கின்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அப்படின்னா இங்கே இருக்கிற விவசாயிகளில் கருப்பு கவுனி அரிசின்றது எனக்கு தெரிஞ்சதே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு அப்படி ஒரு அரிசி இருக்குது, கருப்பாக இருக்குன்றதே நான் பார்த்துருக்கேன், தெரிஞ்சிருக்கேன். இங்கே இருக்கிறதுலே ஜூனியராக, அதாவது ரொம்ப கடைசியாக கருப்பு கவுனியை பார்த்த ஆள் நான் தான். பட்டு இது ஒரு 3 வருஷமாக இயற்கை முறையில் விளைவிச்ச நெல்லாக இருந்தாலும் சரி, ஆர்கானிக் இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, ரெண்டையுமே நான் வந்து ஒரு 40 வகையான நெல் வகைகளையும் ஒரு 25 வகையான அரிசி வகைகளும் நான் விற்று கொடுத்துருக்கேன் தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு. ஏன்னா இப்போ இயற்கை விவசாயிகள் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு முன்னாடி பேசின எல்லா ஜீனியஸுமே என்ன பேசுனாங்க, பிரிட்டோராஜ் சார் உட்பட மதிப்பு கூட்டுதல், விற்பனை வாய்ப்புகள், இதில் மட்டும் வந்து விவசாயிகள் வந்து கோட்டை விடுறோம். ஏன்னா விவசாயம் பண்ணுறது நம்ம பெருமைக்காக இருந்தாலும் வருமானம் இல்லாமல் விவசாயங்கன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது நல்ல முறையில் விற்கணும், எல்லா பொருள்களும் லாப முறையில் விற்கணும் அப்படின்றப்ப நீங்கள் என்றைக்குமே நீங்கள் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா எல்லா ஒழுங்குமுறை விற்பனை கூடம் தமிழ்நாட்டில் இருக்கிறது விவசாயிகளுக்கு நன்மை பண்ணுது, வியாபாரிகளுக்கு விட்டு கொடுக்குது. அப்போ ரெண்டு செக்டருமே பயன்படுறாங்க. என்னையை பொறுத்தவரை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பொறுத்தவரை விவசாயிகள், வியாபாரிகள், உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், இதை தாண்டி கன்சியூமருக்கும் நான் கொண்டு நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்குறோம். அப்போ விவசாயிக்கு விவசாய பொருளை வந்து எந்தெந்த முறையில் தீர்க்க முடியுமோ, அழித்து கொடுக்க முடியுமோ, அது எல்லா வழியிலையுமே நான் பயன்படுத்துகிறேன். அப்படின்றப்ப ஒரு கன்சியூமருக்கு கொண்டு போய் டைரெக்டாக போய் ஒரு விவசாயி கொண்டு போகணும்னா பக்கத்து வீட்டுக்கார்ட்ட விற்கலாம், பக்கத்து ஊருக்காரர்கிட்ட விற்கலாம், அதிகபட்சம் பக்கத்து மாவட்டத்துக்காரங்கன்னா சொந்தக்காரங்கிட்ட விற்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் பொருளை எந்த ஒரு வேளாண் விளை பொருளையும் மதிப்பு கூட்டி, அதாவது இப்போ ஒரு நெல் ரகம்னு வச்சுக்கோங்க, உங்கள் தவிடுலேருந்து குருணையிலேருந்து வெள்ளரிசிலேருந்து கருப்பரிசின்னு பிரிச்சிருப்பாங்க, அது கோழி தீவனத்துக்கு போகும். அதுலேருந்து அரிசி மாவு வரையும் நான் விற்று தரேன். நீங்கள் என்னோட நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.
எதை நோட் பண்ணணுமோ அதை நோட் பண்ணுங்க, தயவுசெய்து நோட் பண்ணுங்க. என்னைக்காவது தேவைப்பட்டால் எனக்கு சொல்லுங்கள், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தேவைப்பட்டால் கொடுங்க. 9025152075, 90 25 15 20 75. திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூட இந்த 3 வருஷத்தில் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே 175 பொருளை விற்றுக் கொடுத்த ஒரே ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூட திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை தான். நான் ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன், கருப்பு கவுனி அரிசின்றது எனக்கு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் அந்த கருப்பாக இருக்கிற ஒரு அரிசியே நான் பார்த்தேன். அதுக்கு பேர் கவுனின்னு அரிசின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த 3.5 வருஷத்தில் 175 பொருளை விற்று கொடுத்துருக்கேன். இன்றைக்கி காலையில் என் குரூப்பில் இருக்கவங்க நிறையா பேர் இருப்பீங்க. இன்றைக்கி காலையில் மல்லிகை போட்டிருக்கேன், கொக்கோ விதை போட்டிருக்கேன், முருங்கை பிசின்னு போட்டிருக்கேன். அதாவது பூமியில் விளையிற கஞ்சாவை தவிர மற்ற எல்லாத்தையும் விற்று கொடுத்துருவேன். இது ஏன்னா விற்பனைக்கு வாய்ப்பு இல்லாதவங்க நீங்கள் எந்நேரம் வேணாலும் கூப்பிடலாம். நைட்டு 2 மணிக்கு கூப்பிட்டாலும் நான் ஃபோன் எடுப்பேன். சோதிச்சு வேணா பாருங்கள், என் நம்பரை யோசிச்சு பாருங்கள், தேவைன்னா கூப்பிடுங்க. அதுக்காண்டி விளையாட்டு கூப்பிட வேணாம். நைட்டு 2 மணிக்கு தேவைப்பட்டாலும் நான் ஃபோன் எடுப்பேன். இப்போ ஒரு 25 மிஸ்டு கால் இருக்குது, இந்த அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இது பூராமே இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவேன். எந்த காலுமே சிவப்பாக நான் விடவே மாட்டேன், எல்லா காலுக்கும் ஆன்சர் பண்ணுவேன். அதனால் நாங்கள் இந்த 3 வருஷத்தில் சாதிச்சோன்னு 175 பேரை சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சேவை மனப்பான்மைன்னு ஒன்று, கடின உழைப்புன்னு ஒன்று. நான் பெரிய புத்திசாலின்னு சொல்ல மாட்டேன். சேவை மனப்பான்மையும் கடின உழைப்பால் இவ்வளோ பேருக்கு சர்வீஸ் பண்ண எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் 2 வருஷத்தில் ஈனாமில் ஜாயின் பண்ணி ஒரு 25 கோடி ரூபாய்க்கு 175 வகையான பொருட்கள் ஒரு 3300 விவசாயிகளுக்கு ஒரு 6300 டன்னு விளைபொருள்களை விற்று கொடுத்துருக்குறோம். இது என்னன்னா கன்னியாகுமரியிலேருந்து கும்மிடிப்பூண்டி வரையும் உங்கள் ஊரில் உள்ள விவசாயிகளுக்கு நான் விற்று கொடுத்துருக்கேன். யாராவது இருந்தாங்கன்னா கையை தூக்குனா தூக்குனா இருக்கலாம். பஸ்ஸில் கூட ஒரு பையன் வந்து கை கொடுத்தா அப்படி யாருன்னு தெரியல, போன வருஷம் கருப்பு கவுனி நிறைய நீங்கள் மெதுவாக வைங்கன்னு சொன்னீங்க, ஆனால் நான் அவசரப்பட்டு 60 ரூபாய்க்கு விற்று கொடுத்துட்டீங்க நீங்கள் அப்படின்னு அணக்கரைன்னு தஞ்சாவூர் பக்கத்துலேருந்து ஒரு பையன் சொன்னா அப்படி. அது மாதிரி எல்லா ஊர்களுக்கு திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த பணி என்னன்னா, திருமங்கலத்தில் விவசாயிகள் இருக்கிற விவசாயிகள் விளைவிக்க பொருள்களை திருமங்கலம் வியாபாரிகளுக்கு விற்று கொடுக்கறதே திருமங்கலம் விவசாயிகளோட ஒழுங்குமுறை விற்பனை கண்காணிப்பதாக இருந்து நான் பண்ண வேண்டிய வேலை. ஆனால் இப்போ நான் தமிழ்நாட்டுக்கே எந்த ஒரு பொருளுக்கும் நான் வந்து விற்று கொடுக்க முடியும்னு என்னை நம்பிக்கையோடு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எப்போ வேணாலும் என்னை அணுகலாம். வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேட்கலாம் என்கிட்ட.
இன்னொரு கருத்து என்னன்னா, இந்த பாரம்பரிய நெல் ரகம்னா இந்த 4-5 ரகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா ஐட்டத்துக்குமே எல்லா இடத்துலையும் டிமாண்ட் இருக்குது. இந்த காலாபாத்து, காலா நமக்கு இதெல்லாம் ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஆனால் அது நம்ம கருப்பு கவுனி விளைய வைக்கிறது தான் நான் வந்து நான் பாரம்பரிய நெல் ரகத்தை விளைய வைக்கிறோம், இயற்கை வேளாண்மை பண்ணுறோன்ற ஒரு குறுகின வட்டத்தில் நம்ம இருக்கோம். அதை தவிர்க்கணும். குறைஞ்சது ஒரு 50 ரகம் 40 ரகம் நெல் வகையாவது நம்ம விளைய வைக்கணும். ஏன்னா நான் வந்து இப்போ வந்து துளசி சம்பா, கர்டன் சம்பா வரையும் போன வாரம் வரையும் விற்று கொடுத்தோம். இதுவரையும் 35 வகையான பாரம்பரிய நெல் ரகத்தை நம்ம விற்று கொடுத்துருக்கோம். இன்னைக்கு டேட்டுக்கு சீரக சம்பா கடுமையான டிமாண்டில் இருக்குது. போன வருஷம் கருப்பு கவுனி போடும்போதே 125 ரூபாய்க்கு விற்றேன். இது யாராவது 125 ரூபாய்க்கு விற்றீங்களா நெல்? கடந்த வருஷம் 125 ரூபாய்க்கு ஒரு கிலோ 125 ரூபாய்க்கு நான் இது கருப்பு கவுனி விற்று கொடுத்தேன். நான் அப்பயே நினச்சேன் அடுத்த வருஷம் கருப்பு கவுனி சொல்லி முடிச்சிருவீங்கன்னு தெரியும்னு நினச்சேன். அதே மாதிரியே நடந்துச்சு. அடுத்தடுத்த நாள் இப்போ இன்றைக்கி சீரக சம்பா வந்து கிலோ 50 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. 32 ரூபா 35 ரூபா தான் அதிகபட்சம் போன நெல். இன்னைக்கு வந்து 50 ரூபா 55 ரூபா. இதில் விதை நெல்லுன்றது எங்கேயுமே கிடைக்கல. விதை நெல்லுன்னா இப்போ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது பழைய கால நெல் கலப்பாக வந்துடுது. கருப்பு கவுனி அடித்து கீழே போட்டது, அதில் சீரகச்சம்பா போட்டோம்னா சீரகச்சம்பால கருப்பு அரிசி கலந்து வந்துடுது. அது மாதிரி கலப்பு வர்றதுனால கடுமையான விலைவீச்சியை சந்திக்க வேண்டிய இருக்குது. அதனால் கலப்பு வராமல் செய்யுங்க. 150 நாள் 160 நாள் விளைவிக்கிற கருப்பு கவுனியை விளைவிக்கக்கூடிய பொறுமை இருக்கிறவங்க ஒரு 2 மாதம் வச்சிருந்து விற்கிறக்கூடிய பொறுமை இல்லாமல் இருக்கணும். அதுதான் விவசாயியோட தோல்விக்கு முதல் காரணம். 150 நாள் நம்ம வந்து ரத்தத்தை நீரோட கலந்தே பாய்ச்சி நம்ம விவசாயம் பண்ணுறோம். ஆனால் ஒரு மாதம் 2 மாதம் அறுவடைக்கு பின்னு அறுவடை காலம் முடிஞ்ச பிறகு விற்கணுன்ற மனசாட்சியோடு யாருமே காத்திருக்கிறது இல்லை. வந்த விலைக்கு விற்று கொடுங்க. களவான்ட்டு வந்த மாதிரியே பேசுறது. நம்ம விளைவிச்ச பொருளை நம்ம நல்ல விலைக்கு விற்கணுன்றது தேவைக்கேற்ப வைங்க. ஒரு 100 மூடை விளைஞ்சிச்சு, அடுத்த விவசாயத்துக்கு எனக்கு பணம் தேவைப்படுதுன்னா ஒரு 20 மூடை வைங்க, 25 மூடை வைங்க, 30 மூடை வைங்க. மீதி 70 வந்து அறுவடை காலம் முடிஞ்ச பிறகு விற்கிறதுக்கு ஒரு விலை ஏற்ற காலத்தில் விற்கிறதுக்கு நீங்கள் வச்சிருந்து விற்கலாம்ல. எதுக்கு முயற்சி பண்ணலாம்? வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நன்றி. ஃபோன் நம்பர் மறுபடியும் சொல்கிறேன், 9025152075. 90 25 15 20 75. என் பேர் வெங்கடேஷ், திருமங்கலம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஒழுங்குமுறை கூடத்தோட கண்காணிப்பாளர். நன்றி.
விவசாயிகள் எங்கே தோற்கிறார்கள்? அவர்கள் விற்பனை தோற்கிறார்கள். அந்த இடத்துல நான் இருக்கேன், எதுனாலும் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே அதிகமாக விற்பனை செய்து கொண்டு அந்த பெருமிதத்தோடு ஐயா அவர்கள் பேசினார். அவருக்கு இந்த மேடையில் சிறப்பு செய்யப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளிடமிருந்து பெற்ற பல லட்சக்கணக்கான கிலோ கணக்கான அந்த பொருட்கள் இன்றைக்கு விற்பனையாக இருந்தால் அப்படிப்பட்ட வெங்கடேஷ் சார் அவர்களுக்கு இந்த மேடையில் மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினர் சித்தர் சார் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நன்றி. அதனைத் தொடர்ந்து எஸ்.என். பள்ளத்தூர் முருகையன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா அவர்கள் வர இயலாத காரணத்தினால் அவருடைய தவ புதல்வர் பள்ளத்தூர் ராமலிங்கம் அவர்கள் இந்த மேடை.